Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாலக்கீரை கூட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் பாசிப்பருப்பு வந்து ஒரு அரை கப்பு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. ஆஃப் பாயிலாக வேக வச்சுக்கோங்க. இது வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். பாசிப்பருப்பு சீக்கிரமாக வெந்துடும். அதனால் வந்து ரெண்டே கொதியில் வெந்துடும். அதனால் அதை ஆஃப் பாயிலாக வச்சுக்கோங்க. கூட்டுக்கு வந்து நல்லா வெந்து இருந்தால் நல்லா இருக்காது. இதுதான் பாலக்கீரை. இந்த கீரையில் வந்து நிறைய க கீரைகள் வந்து கலந்துருக்கும். நம்ம அதனால் கீரையை வந்து பார்த்து எடுத்து கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி இது பண்ணலாம். எல்லா கீரையிலையுமே வந்து நடுவில் நடுவில் வேறு கீரைகள் வந்து கலந்துருக்கும். அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து எடுத்துக்கலாம். பூச்சி அது மாதிரி பூச்சி அடித்தது, பழுப்பு அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாலக்கீரையும் சொல்லுவாங்க, பசலைக்கீரையும் சொல்லுவாங்க. கீரை வந்து பார்ட்டிஷன் மாதிரி பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக பிரித்து எடுத்துகிட்டு நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். நல்ல கீரைகள் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வேரோடு இருக்கிறத கட் பண்ணி போட்டுட்டுங்க. பாருங்கள், வேறு ஏதோ ஒரு கீரை கலந்துருக்கு. இது பூச்சி அடிச்சிருக்கு. அந்த கீரையை தனியாக எடுத்து போட்டுடலாம். நம்ம கீரை கட்டு அப்படியே ஓப்பன் பண்ணி அப்படியே கட் பண்ணிலாம் போடக்கூடாது. அதுலேருந்து தனித்தனியாக பிரித்து எடுத்து தான் நம்ம போடணும். நடுவில் வந்து பில்லு அந்த மாதிரி எல்லாம் கூட கலந்துருக்கும். அதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து கட் பண்ணிடக்கூடாது. அதனால் வந்து கீரையை வந்து நல்லா பிரித்து பார்த்துட்டு தான் நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் கீரையை வந்து பார்ட்டிஷன் பிரித்து வச்சு பிரித்து பிரித்து வச்சு அதுலேருந்து க்ளீன் பண்ணுவேன். பாருங்கள், வேறு ஏதோ ஒரு கீரை வந்து கலந்துருக்கு. நம்ம நம்ம சாப்பிட்ற கீரை அந்த மாதிரி சிறுகீரை, அரைக்கீரை அது மாதிரி ஏதாவது கீரை கலந்துருந்தால் அதையும் சேர்த்து கட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நம்ம யூஸ் பண்ணாத கீரையாக இருந்ததுன்னா, நமக்கு தெரியாத கீரையாக இருந்ததுன்னா அதை நம்ம தூக்கி எரிஞ்சிடலாம். அதை நம்ம கட் பண்ணக்கூடாது.
வேஸ்டெல்லாம் தள்ளி விட்டுருங்க. இந்த கீரை கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டூ செகண்ட்ஸ்லேயே ஆகிடும், ரெடி ஆகிடும். இது வந்து இதுக்கு வந்து நிறைய தண்ணி கூட தேவைப்படாது. நம்ம ஆல்ரெடி வந்து பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதிலே இருக்கிற தண்ணியே போதும் இந்த கீரைக்கு. இதில் இருக்க தண்ணியே வரும். அதனால் வந்து நம்ம தண்ணியை எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த கீரையை நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி நல்லா தண்ணி வடிகட்டி எடுத்துருங்க. இதுக்கு ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வேஸ்ட்டான கீரை அப்புறம் வந்து வெங்காயத்தோல், தக்காளி தக்காளி கட் பண்ணி எடுக்கிற இது அதெல்லாம் மட்டும் எல்லாத்தையும் சேகரித்து வச்சு நம்ம வந்து செடிகளுக்கு வந்து நம்ம உரமாக போடலாம். நான் எப்போவுமே அப்படி தான் செடிகளுக்கு வந்து இதை வந்து உரமாக போடுவேன். காய் காய்கறிகளுடைய கழிவு வந்து அதெல்லாம் வந்து நான் செடிகளுக்கு உரமாக போடுவேன். நீங்களும் உரமாக போடுவீங்களா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம். ஈஸியாக வந்து வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு இப்படி தான் நான் எப்போவுமே கட் பண்ணுவேன். தோலை ஃபஸ்ட்டு வந்து தோலை நீக்காமல் அப்படியே வந்து ஆஃபாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சைடில் ரெண்டு சைடும் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோல் நீக்கினா ஈஸியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். முழு வெங்காயமாக இருக்கும்போது தோல் நீக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அப்படியே ஆஃபாக கட் பண்ணிவிட்டு சைடில் ரெண்டு பக்கமும் வேர் பகுதி இருக்காது, ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோல் நீக்குவேன். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம தக்காளிலையுமே அப்படி தான் செய்யணும். தக்காளியில் வந்து ரெண்டு சைடு எடுக்க தேவையில்ல. நம்ம அந்த மேலே காம்பு இருக்கிற பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துடணும். அந்த காம்பு இருக்கிற பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு மீதி அப்படியே கட் பண்ணி சேர்த்துடலாம். இதுக்கு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், பருப்பு வெந்துடுச்சு, நல்லா ஆஃப் பாயிலாக வெந்துடுச்சு. ரெண்டே நிமிஷம் தான் பருப்பு வெந்துடுச்சு. அதில் இருக்க தண்ணியுமே அதிகமாக இருக்குன்றதுனால தண்ணி எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆகிடும். இதுக்கு தண்ணி அவ்வளோ தேவைப்படாது இந்த கீரைக்கு. இப்போ பருப்பு வெந்துடுச்சு. நம்ம இப்போ வந்து வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கீரை நம்ம அலசி வந்து தண்ணி இருத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் ஆல்ரெடி ஆல்ரெடி பருப்புலேயே நம்ம சேர்த்துருக்கிறதுனால மஞ்சத்தூள் சேர்க்க வேண்டாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு உப்பு வந்து கீரை வேகும்போதே சேர்த்தா வந்து அந்த பச்சையோட நிறம் மாறாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையும் போது சேர்க்குறத விட உப்பு வந்து பருப்பு வேகும்போது கீரை வேகும்போது உப்பு சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த க்ரீன் கலர் வந்து அப்படியே இருக்கும். இப்போ பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு வேக விட்டுருங்க. கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம இந்த கீரையில் கொட்டி நல்லா கலரி விட்டுடலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி இருக்கிற தண்ணியிலே அதுவே தண்ணி நல்லா விட்டுருக்கு பாருங்கள். தாளிச்சு தாளிப்பு அதோட சேர்த்துருங்க. இதுலேயே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகட்டும். நல்லா வெந்துருச்சு. ரொம்ப விட்டோன்னா கலர் மாறிடும். அதனால அதுக்குள்ளே சீக்கிரம் இறக்கிடுங்க. சால்ட்டு பத்தலைன்னா இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.